சார், நம்ம 75 வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்க ஏற்கனவே அமீர் கான் சார் வந்த போது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமா, எல்லா சமயத்தும் இந்த கேள்வி கேள்வி எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி?
இல்ல, நாங்க என்ன கேட்கிறோம்னா, ஹிந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்ல, ஏற்கனவே இந்த கேள்வி சார், என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன போதும் உங்களுக்கு?
நீங்க படிச்சு
எதுக்கு இந்த கேள்வி? ட்ரெஸ் வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
ஓகே, கத்ரீனா
இல்ல, எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு?
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார், நான் அப்படின்னா சொல்லவே இல்லை சார். முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்கு சார். இங்க யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்க படிக்க யாருமே கிடையாது. நீங்க கேள்வியே தப்பா கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை. இங்க படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் தடுக்கல. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்து.
எப்போ பார்த்தாலும் விஜய் சேதுபதியை ஏதாவது குத்தி குத்தி வீடியோ போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு பத்திரிக்கையாளர் கூட என்னமோ அவர் ஆள் வச்சு பண்ணிகிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த பத்திரிக்கையாளர் பேர்லான்ட்டு ரெடி பண்ணி அவருக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணி இப்போ எனக்கு விட்டு போச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம விஜய் சேதுபதி பேசுனது சூப்பர்ப்பா அப்படின்னு வீடியோ பரவிக்கிட்டு இருக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு ஒரு வார்த்தையை எப்பயோ சொல்லிட்டாங்க, அதை வச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிராக இருக்காங்களே தவிர ஹிந்தி வேணான்னு யாருமே சொல்லலை. ஹிந்தி கற்றுக்க விரும்புகிறவங்க கற்றுக்கலாம், அவ்வளோதான். ஸ்கூல்லே ஹிந்தி பாடம்லாம் இருக்குதுனுங்க செய்யுது. இப்போ என்ன மாதிரி ஆட்கள் வந்து கற்றுக்க முடியாது கொஞ்சம். அது வந்து நம்ம யாருன்னா சொல்லி கொடுக்கணும், அந்த அந்த மொழியை அடிக்கடி பேசிகிட்டு இருக்கணும். எனக்கு கொஞ்சோண்டு ஹிந்தி தெரியுங்க. எப்படின்னா ஹிந்தி சீரியலு இதெல்லாம் பார்த்து தான் நான் ஹிந்தி கற்றுக்கிட்டேன். ஹிந்தி படங்கள் பார்க்கலாம், ஹிந்தி சீரியல் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மொழி நமக்கு பிடிபட்டு போயிடும். கொஞ்சமாவது எப்பயுமே நம்ம நம்ம மொழியை தாண்டி வேறு மொழியை கொஞ்சோன்னு ஒரு அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னாவது நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த மொழியை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். எழுத படிக்க தெரியும்னு அவசியம் இல்லை, அந்த மொழியை கொஞ்சம் புரிஞ்சு வச்சுக்கலாம். அதே நேரம் ஹிந்தியை நல்லா கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக கற்றுக்கலாம். என் பொண்ணுலாம் தபால் மூலியமாக ஹிந்தி கற்றா. இந்த மனித வள மேம்பாட்டு நிறுவனம் அப்படின்றவங்க வந்து ஃப்ரீயாக ஹிந்தி கோர்ஸ் நடத்துகிறாங்க. தபாலில் தான் அனுப்புவாங்க. நம்ம படிச்சுக்கிற வேண்டியதான். நம்ம யாருன்னா ஹிந்தி தெரிஞ்சவங்கக்கிட்ட டியூஷன் எடுத்துக்கிட்டு படித்தா இன்னும் நல்லா தரவாக இருக்கும். அவள் யாருக்கிட்டேயும் டியூஷன்லாம் எடுத்துக்கல, என்னோட சேர்ந்து ஹிந்தி சீரியல் பார்த்தா அதில் கொஞ்சம் புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவளாக சொந்தமாகவே படித்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டா. அவள் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்கா, டிப்ளமோ கோர்ஸ் பண்ணியிருக்கா, 2 கோர்ஸ் பண்ணியிருக்கா. அவளுக்கு ஹிந்தி தெரியும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு தெரியும். ஒரு ஹிந்தி படம் பார்த்தான்னா அதில் என்ன கதை அம்சம் என்னன்னு அவளால் சொல்ல முடியும், அந்த அளவுக்கு ஹிந்தி தெரியும். அதனால் மற்ற மொழியை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். திணிக்க தான் கூடாது, நம்ம விரும்பினா கற்றுக்கலாம். தலை இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.